இங்கே அனாமிகா, காயத்ரி, சித்ராதேவி மூணு பேருமே கூட்டு சேர்ந்து எப்படியாவது மகாவை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே மகாவை வந்து எப்படியாவது இங்கே ஆஃபீஸ்க்கு போக விடவே கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமும் இங்கே மூணு பேருக்குமே வருது. அதை போய் இங்கே அனாமிகா சித்ரா தேவி கிட்ட சொல்ல, இங்கே மகா வந்த கையோட அவகிட்ட பிரச்சனையை ஆரம்பித்து எப்படியாவது நம்மளை அவளை வந்து எங்கேருந்து போக விடாமல் தடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கேற்றது போல் ஏதேதோ ஆரம்பத்தில் சில பிளான் பண்ண அது சொதப்பல்லே போய் முடிஞ்சிட்ருக்கு. கடைசியில் தான் எங்கள் காயத்ரி ஒரு பெரிய சிக்க வைக்கிறாங்க மகாவுக்கு. இப்போ நீ இந்த வீட்டிலேருந்து வெளியில் போயிட்டனா இங்கே இனிமேல் யார் சமைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே உடனே காயத்ரியை பார்த்து ராஜலட்சுமி சொல்கிறாங்க, இந்த வீட்டில் உன் மருமக அனாமிகா தானே சமைக்கணும், எல்லாருக்கும் அவள் தான் சமைச்சு கொடுக்கணும்னு ஆரம்பத்துலேருந்து அதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ மகா வேலைக்கு போக ஆரம்பித்த உடனேயே இப்போ யார் சமைக்கிறதுன்னு சொல்லி மகா கிட்ட சண்டை போடுறேன். உன் மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்க காயத்ரி, நீ முன்ன மாதிரி இல்லை, இப்போ ரொம்பவே மாறிட்ட. நீ இப்படி மாறுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உன்னோட மாற்றத்துக்காக மற்றவங்களும் அப்படி நடந்துக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. இங்கே மகா என்னோட மருமக, அவள் எப்படி இருக்கணும் எங்கே இருக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது நான் தான், அது நீ கிடையாது. இப்போ உன்னோட மருமக அனாமிகாவை நான் வந்து டார்ச்சர் பண்ணால் உனக்கு எப்படி இருக்கும், அதே போல தான் எனக்கும் இருக்குது, சரியா? இதுக்கப்புறம் மகா கிட்ட இந்த மாதிரி பேசுறதை இதோட நிறுத்திக்கொன்னு சொல்கிறாங்க. இதுக்கு சித்ராதேவி சொல்கிறாங்க, ஆமாம் இந்த வீட்டோட கொத்து சாவியே இவங்க கிட்ட தானே இருக்குது, அடுத்து இது யார்கிட்ட போய் சேரணுன்றதை முடிவு பண்ண வேண்டியதும் இவங்க தான், ஏன்னா இவங்க தானே இந்த வீட்டோட மகாராணி அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கான்னு சித்ராதேவி கிட்ட கேள்வி கேட்குறாங்க ராஜலட்சுமியும். உண்மைதானக்கா, இந்த வீட்டோட கொத்து சாவி வந்ததுலேருந்து நீங்கள் தான் வச்சிட்டு இருக்கீங்க, இப்போ அது யார்கிட்ட எங்கே எப்படி போகணுன்றதை நீங்கள் தானே முடிவு பண்ணணும்னு சொல்ல, ஆமாம் இந்த கொத்து சாவி யார்கிட்ட இருக்கணுன்றதை முடிவு பண்ணிட்டேன், என்கிட்ட இனிமே இருக்கக்கூடாது தான், நீ சொல்றது சரிதான் சித்ராதேவின்னு சொன்ன உடனே சித்ராதேவியும் காயத்ரியும் ரொம்ப ஆச்சரியமா பார்க்குறாங்க. அடுத்து இதை யார்கிட்ட கொடுக்க போறாங்க, கண்டிப்பா இந்த வீட்டோட ரெண்டாவது மருமகன் தான், அது நான் தான், அப்படின்னா எனக்கு தான் இதை கொடுத்தாங்கணும்னு இங்க சித்ராதேவி ஒரு கனவுல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க இவங்க என்ன பண்றாங்கன்னா மகாவை கூப்பிட்டு மகா கையில தான் அந்த சாவியை ஒப்படைக்கிறாங்க. இதை பார்த்தா அனாமிகாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இந்த வீட்டோட மொத்த பொறுப்பும், அதாவது இந்த மொத்த பொறுப்பும் நம்மளை ஏற்று நடத்துகிற மாதிரியான எல்லா விஷயமும் நம்மளை வந்து சேரணும்னு அனாமிகா ஒரு பிளான்ல இருந்துகிட்டு இருக்க. இது மொத்த பொறுப்பும் இப்போ மகா கைக்கு போறதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்காங்க. இங்கே காயத்ரிக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல. மகா வேண்டான்னு சொன்னாலும் இங்கே சித்ராதேவி கொடுக்க மகா அதை வாங்கிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க. இனிமே இந்த வீட்டோட எல்லா பொறுப்பையும் நீதான் மகா பார்த்துக்கணும்னு சொன்ன உடனே எங்கள் தாத்தா பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஒரு வழியா ராஜலட்சுமி மற்றவங்களுக்காக மகா கிட்ட நடந்துக்கிட்டாலும் பார்க்கறதுக்கு இது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே போல இவன் மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிட்டுனா அதுவே நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா மாறுங்கன்னு எங்க பாட்டியும் தாத்தா கிட்ட சொல் மகாவும் அந்த சாவியை வாங்கி வச்சுட்டு அவங்களும் ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. இப்படி அவங்க ரொம்ப சந்தோஷமா ஆஃபீஸ் போயிட்டு வரதை பார்த்த எங்க அனாமிகா, காயத்ரி, சித்ராதேவின்னு யாருக்கும் எதுவுமே பிடிக்கல. திரும்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி இங்கே மகாவை வந்து வீட்டிலே இருக்க வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறவங்க இங்கே அனாமிகா தானே இப்போ சமைக்க சொல்லியிருக்காங்க, அனாமிகாவை சமைக்க விடுவோம் அப்படின்னு சொன்ன இங்கே கேட்ட அனாமிகா என்னத்தை நான் எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லை அனாமிகா, நான் சொல்கிறத மட்டும் கேளுன்னு சொல்லி இங்கே சித்ராதேவியை விட பல மடங்கு பிளான் பண்ணுற மாதிரி எல்லாருக்கும் நீ சாப்பாடு செய், ஆனால் யாரும் எதுவுமே சாப்பிடவே முடியாதபடி செய்யணும் சரியான்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அனாமிகாவும் அதுதானே தனக்கு வரும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாருமே வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு தான் சமைக்கிறாங்க. ஏன்னா இப்படி சமைச்சு இவங்களுக்கு சாப்பாட்டை கொடுத்தாலாவது இவங்க இந்த சாப்பாடு வேணாம், அனாமிகா சமைக்கவும் வேணாம், பேசாமல் மகாவே வீட்டிலேருந்து சமைக்கட்டும்னு சொல்லிடுவாங்க. வேலைக்கு போகிறத விட இவ இங்கேயே இருந்து சமைக்கட்டும்னு இங்கே ராஜலட்சுமி அவங்க வாயாலே சொல்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே சித்ரா தேவியும் சொல்கிறாங்க காயத்ரி கிட்ட, காயத்ரி நீ வர வர என்னைய விட பக்காவாக பிளான் பண்ண போட்டுட்ட அப்படின்னு சொன்ன உடனேயே எங்கள் காயத்ரியை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே சாப்பிட வராங்க. எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து அனாமிகா வைக்கிறாங்க. எல்லாருக்குமே பரிமாறுறாங்க. அதே போல தான் இங்கே காயத்ரி சொன்ன மாதிரி யாராலையும் வாயில வைக்கவே முடியலை. உடனே ராஜலட்சுமி சொல்கிறாங்க, என்ன காயத்ரி உன் மருமக அனாமிகா எங்கள் மகாவை விட சூப்பராக சமைப்பா அப்படி இப்படின்னு சொன்னேன், ஆனால் இன்னைக்கு யாராலையும் ஒரு வேளை சாப்பாடு கூட சரியாக சாப்பிட முடியலை. இவளை நம்பி வயசானவங்களுக்கெல்லாம் எப்படி சமைக்க சொல்ல முடியும்? அதுவும் இல்லாமல் வீட்டில் அத்தை மாமா இருந்துட்டு இருக்காங்க, உடம்பு சரியில்லாதவங்க, சரியான நேரத்தில் மாத்திரையும் போடணும். இப்படி இவ சமையலை நம்பி இவங்க ரெண்டு பேரோட உடம்புக்கு ஏதாவது ஆகிட போகுதுன்னு சொல்ல, இதுக்கு உடனே காயத்ரி சொல்கிறாங்க, அதுக்கு தான் நான் சொன்னேன் மகா வீட்டிலேருந்து சமைச்சா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வராதில்ல. ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் யாருமே கேட்க மாட்டீங்க. நான் ஏதோ உங்கள் மருமகளை ஆர்டர் போடுறேன்னு நினச்சிட்டு என்கிட்ட பேசுகிறீங்கன்னு எங்கள் காயத்ரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ, இதுதான் உன்னோட பிரச்சனையா? இதுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு நான் ஏற்கனவே இந்த வீட்டில் வேலை பார்த்தேன், அந்த ஆளை போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். நாளையிலேருந்து அவங்க தான் சமைக்க போகிறாங்க. அவங்களுக்கு இந்த வீட்டில் ஏற்கனவே சமைச்ச அனுபவமும் உண்டு, யார் யாருக்கு எப்படி சமைக்கணுன்ற ஒரு விவரமும் தெரியும். அதனால இங்கே மகாவோட பொறுப்பில் அவங்க எடுத்து தான் செய்ய போகிறாங்க. இதை மகா தான் முடிவு பண்ணணும், ஏன்னா இந்த வீட்டோட கொத்து சாவி அவகிட்ட தானே இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் காயத்ரி ரொம்ப ஆச்சரியத்தோட மகாவை பார்க்குறாங்க. அனாமிகாவுக்கு என்ன சொல்றதுன்னு கூட தெரியல. விஜய் வந்துட்டு அனாமிகாவை பார்த்து, என்ன அனாமிகா இப்படி உனக்கு சமைக்க தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி மற்றவங்க எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இப்போ சாப்பாடுன்ற பேரில் எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்க, பேசாமல் எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணிடுவோம் நினச்சிட்டு அன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு மட்டும் விஜய் எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணிடுறாங்க. எங்கள் விஜயும் தன்னை பேசுனதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு அனாமிகா இருந்துகிட்டு இருக்காங்க. உள்ளே போகிற காயத்ரி எங்கள் விஜயோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க நீங்களும் இப்படி இருக்கீங்க, இந்த வீட்டில் கடைசி வரைக்கும் அடிமையாகவே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களான்னு காயத்ரி கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் விஜயோட அப்பா சொல்கிறாங்க, நீ எதுக்காக இப்படி மாறிட்ட, ஏன் இப்படி மாறணும்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியலை. முக்கியமாக நம்ம வீட்டுக்கு மருமக வந்ததுக்கு பிறகு உன்னோட மாற்றம் முழுசாக இருக்குது, இது ஏன் என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு, உன்கிட்ட இங்கே உட்காந்து பேசவும் முடியாது, இப்பெல்லாம் வர வர உன்கிட்ட பேசுறது எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, ஏதாவது வார்த்தையை கண்டுபிடிச்சி எங்கிட்ட சண்டை வளர்க்குறதுல இருந்துட்டுருக்க, நான் வெளியிலே போய் படுத்துக்கிறேன்னு சொல்லி அவங்க வெளியிலையும் போயிடுறாங்க.
அதுக்கு பிறகு இங்கே வந்து காயத்ரி தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பேசாமல் அனாமிகா கிட்ட போய் நம்ம கேட்டு பார்க்கலாம், அனாமிகா கிட்ட பேசினாதான் நமக்கு மனசும் கொஞ்சம் நிம்மதியாகும். அதே போல் இந்த மகாவை வீட்டை விட்டு போகாமல் வீட்டிலேயே முடக்கி வைக்கிறதுக்கு ஏதாவது ஐடியாவும் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அனாமிகாவை பார்க்க போகிறாங்க. அதே போல் விஜயும் சண்டை போட்டுட்டு மேலே மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க. உள்ள அனாமிகா மட்டும் இருக்க அனாமிகா அனாமிகான்னு கதவை தட்டுறாங்க. வரத்தன்னு சொல்லி இங்கே வந்து கூப்பிடுறாங்க. உள்ளே போகிறாங்க. என்னத்தை அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மா விஜய் எங்க அப்படின்னு சொல்ல, அதான் எனக்கு சமையல் பிரச்சனை வந்ததில் அதில் என்கிட்ட கோவப்பட்டு மேலே மாடிக்கு போயிட்டான்னு சொல்ல, இவனும் புரிஞ்சுக்கவே மாட்டான், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, விடுமா, ஃப்ரீயாக விடு, அவங்க மற்றவங்க ஏதோ பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நீ அதையெல்லாம் மைண்டுக்கு எடுத்துட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், சந்தோஷமாயிரு, நீயும் விஜய் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வீட்டோட மொத்த பொறுப்பு எங்கள் மகா கைக்கு போயிட்டதை நான் அதை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலன்னு சொல்ல, நான் அந்த கொத்து சாவியை எப்படி உன் கைக்கு வர வைக்கிறதுன்னு நான் இனிமேல் முடிவு பண்ணிக்கிறேன். இந்த வீட்டில் இப்போது ராஜலக்ஷ்மி, அதுக்கப்புறம் அவளோட மருமக, அதுக்கப்புறம் அவங்க அவங்க வாரிசுன்னு சொல்லி மற்றவங்க மட்டுமே தான் இந்த வீட்டை ஆளணுமா என்ன? ஏன் இந்த வீட்டில் நானும் சித்ரா தேவியே இல்லை, சித்ரா தேவிக்கு கௌதம் இருக்கான். ஆனால் கௌதம்க்கு சொல்லப்போனால் அந்த ஐஸ்வர்யா கைக்கு போகவே கூடாது. முக்கியமாக இந்த வீட்டோட சாவி உன் கைக்கு தான் வரணும், அதுதான் என்னோட ஆசையும் கூட. கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளையில் அதுக்கான திட்டத்தை தான் நானும் போட போகிறேன்னு சொல்ல, நீ எனக்கு அது உதவியாக இருந்தால் மட்டும் போதும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இருப்பேன் தானே எங்கள் அனாமிகாவும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் எங்கள் விஜயும் வராங்க. விஜய் வர நேரம் பார்த்து எங்கள் அவங்க அம்மாவும் அனாமிகாவும் பேசிக்கிட்டு இருக்கதை பார்த்து திரும்ப போக, நீ போமா, நீ போய் கொஞ்ச நேரம் விஜய்கிட்ட பேசிகிட்டு இருக்க, அவகிட்ட போய் அவன் மனசை சமாதானப்படுத்து, இல்லைன்னா இந்த விரிசல் பெருசாகிட்டே போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்புறம் மகா நினச்சதான் நடக்கும், மகா ரொம்ப சந்தோஷமா இருப்பான், அதுக்கு நீ இடம் கொடுக்கக்கூடாதுன்னா நீ முதல்ல போய் விஜய் கிட்ட நல்லா பேசுன்னு சொல்லி எங்கள் அனாமிகாவை அனுப்பி வைக்கிறாங்க. அனாமிகாவும் நேராக மாடிக்கு போயிடுறாங்க எங்கள் விஜயை பார்க்குறதுக்கு. இப்படி அவங்க கிளம்பி போனதுக்கு பிறகு அந்த ரூம்லேருந்து கிளம்புறதுக்காக காயத்ரி ரெடி ஆகிட்டு இருக்க நேரத்தில் தான் எங்கள் அனாமிகாவுடைய ஃபோன் வந்து ஒரு மெசேஜ் வருது. என்ன மெசேஜ்? அதுவும் அனாமிகா ஃபோனை எடுக்காமல் போயிட்டாலே நம்ம கொடுத்துட்டு வரலாமா, இல்லை இல்லை இருக்கட்டும் அவன் வந்து பார்த்துக்கட்டும்னு சொல்லி எடுத்த ஃபோனை அப்படியே வைக்க போகிறாங்க. வைக்க போகிற நேரத்தில் ஃபோட்டோ வந்திருக்கு. இது யாரோட ஃபோட்டோவாக இருக்கும், யார் ஃபோட்டோ அனுப்பியிருப்பா, என்ன ஏதுன்னு தெரியாமல் எங்கள் காயத்ரி வந்துட்டு சேச்சா அனாமிகாவோட ஃபோனை நம்ம எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. விஜய் இங்கே இருக்கிறான், அப்படியே அவங்க அம்மா அப்பா அனுப்புன மாதிரியும் தெரியலே அப்படின்னு நினச்சி இன்னொரு மனசும் தோணுது. பார்க்கறதுனால என்ன ஆகிட போகுது அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் அனாமிகாவோட ஃபோனை எடுக்கிறாங்க. அந்த ஃபோனை எடுத்துட்டு அந்த அதில் வந்து பேட்டர்ன் போட்டிருக்காங்க. அது சரியாக அவங்களுக்கு ஞாபகம் இல்லை, பேட்டர்ன் போட்டிருக்காளே என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே வந்து அனாமிகா பேர் போட்டு பார்க்குறாங்க. அப்புறம் விஜயோட ஃபர்ஸ்ட் லெட்டர் போட்டு பார்க்குறாங்க. எதுவுமே இல்லை. ஒரு நாள் இங்கே வந்து அனாமிகா வந்து பக்கத்தில் உட்காந்து, காயத்ரி பக்கத்தில் உட்காந்து அவங்க அந்த ஃபோனை வந்துட்டு பார்க்கும்பொழுது அவங்க பேட்டர்ன் போட்ட விஷயம் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது. டக்குன்னு போட்டு அதை எடுத்தும் பார்க்குறாங்க.
எடுத்து பார்த்தா உள்ள நிறைய ஃபோட்டோஸ் வந்திருக்கு. ஏற்கனவே அந்த ஃபோட்டோஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. எல்லாமே விஜயோட ஃபோட்டோஸ். இதை பார்த்து இங்கே காயத்ரிக்கு பயங்கரமான ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா எதுவுமே இப்போ உள்ள ஃபோட்டோஸ் கிடையாது. இங்கே விஜய் வந்துட்டு காலேஜ் படிச்சப்போ எடுத்ததுலேருந்து இருக்கிற எல்லா ஃபோட்டோஸ் இருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட ஃபோட்டோஸ் எங்கள் விஜய்கிட்ட கூட இல்லை. அது எல்லாமே நல்லாவே காயத்ரிக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே அவங்க காலேஜ் படித்ததுலேருந்து, அதுக்கப்புறம் அவங்க ஒர்க்கு தேட ஆரம்பித்ததுலேருந்து, வீட்டில் இருந்ததுலேருந்து, இப்படி அவங்க நிறைய விஷயங்கள் அங்கே எங்கே போனது, பிரபாவோட வெளியில் சுற்றுனது, அப்படி இப்படின்னு எல்லா விஷயங்களையுமே ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இது எப்படி வந்தது, இதுவும் காயத்ரியோட அதுவும் அனாமிகோடைய ஃபோனுக்கு இது ஃபோட்டோஸ்லாம் எப்படி கிடச்சிது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்படி விஜயோட ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குன்னா அனாமிகாவுக்கு ஏற்கனவே விஜய் தெரிஞ்சிருக்கணும். அப்போது இந்த கவிதையை எழுதுனதுக்கு பிறகு வந்த காதல் இது கிடையாது. இதுக்கு முன்னாடியிலேருந்தே விஜய் தெரிஞ்சிருக்கணும். விஜய் அதுக்கு முன்னாடியிலேருந்தே ஃபாலோ பண்ணியிருந்திருக்கணும். இதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான விஷயமே நடந்து. பிரபா கூட இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குன்னா பிரபா வந்து ஒரு ஃப்ரெண்டாக பழகிட்டு இருந்தப்போ எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே எங்கள் விஜய் கூட எடுத்தது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்க்க போனால் எங்கள் அனாமிகாவுக்கு ஏற்கனவே எல்லாம் தெரிஞ்சு அப்போதுலேருந்தே ஃபாலோ பண்ணியிருந்திருக்கா. எதுக்காக இப்படி பண்ணா? ஆனால் இங்கே எதுவுமே தெரியாதது போல் நடந்துட்டு இருக்கா. என்னாச்சு எதுவுமே தெரியாமல் இங்கே அப்படியே மயக்க வர லெவலில் நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. விழுந்துட்டு அப்படியே யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஃபோனை வந்துட்டு எடுத்த இடத்துல வச்சிடுறாங்க. இங்கே பல குழப்பத்தோட அந்த ரூம்லேருந்து கிளம்பி வெளியில் போகிறாங்க. மேலே மாடிக்கு போய் பேசலாமா வேணாமா இப்படி பல யோசனைகளில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க போய் ஹாலில் உட்காந்துருக்காங்க. அந்த நைட் நேரத்தில் ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்போ தான் இங்கே ரூமில் இருக்க மகா வந்துட்டு டிசைன் பண்ணணும், அதை வந்துட்டு நம்ம ஹாலில் போய் உட்காந்து பண்ணலாமே அப்படின்னு நினச்சிட்டு தான் வெளியில் வராங்க. இங்கே வெளியில் வர மகா ஹாலில் உட்காந்துருக்க தன்னுடைய அத்தையை பார்க்குறாங்க. சின்னத்தை எதுக்குத்த இந்த நேரத்தில் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசாமல் இருக்காங்க. லைட்டை போடுறேன்னு சொல்லி லைட்டை போடுறாங்க. போட்டுட்டு என்னத்தை என்னாச்சு, எதுக்கு இப்படி கலங்கி போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மகாவும் என்னை மன்னிச்சிரு மகா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்று கதறியால ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சுத்த இப்போ எதுக்கு இப்படி என்கிட்ட நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் மகா கேட்க அதுக்கு எங்கள் காயத்ரி சொல்கிறாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் மகா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். என் பையனோட வாழ்க்கையில் நான் விளையாடிட்டணும்னு தோணுது. ஆனால் அது நல்லதா கெட்டதான்னு கூட எனக்கு இப்போ வரைக்கும் தெரிய மாட்டுது. எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, தலையை வெடிச்சும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட விவரமாக சொல்லுங்க அப்படின்னு மகா கேட்ட பிறகு மகா கிட்ட எல்லா விவரங்களையும் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாத்த அப்படின்னு எங்கள் மகாவே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம் மகா, இங்கே நான் இப்போ தான் அனாமிகாவோட ஃபோனில் இருந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்தேன். அதில் அனாமிகா எடுத்த ஃபோட்டோ எல்லாமே இருந்துச்சு. விஜயோட வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்கள்லையுமே அவள் இருந்திருக்கா. அவ அப்படின்னா இதுக்கு முன்னாடியே அவளுக்கு எங்கள் விஜய் தெரியுமா, ஃபாலோ பண்ணியிருந்திருக்காளா? ஏன் இப்படி பண்ணா, ஏன் நம்ம கிட்ட சொல்லலை? இந்த கவிதைக்கு அப்புறமா தான் காதல் பண்ண அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சான். ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னு பல யோசனைகள் பல குழப்பங்கள்ல எங்கள் மகா கிட்ட கேள்வி கேட்க மகாவுக்கு ஒன்றுமே புரியலை. இப்படியெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குமா? ஒருவேளை இது விஜயோட ஃபோன்லேருந்து வந்த ஃபோட்டோஸை கூட இருக்கலாம்ல? இல்லை மகா, அதையும் நான் செக் பண்ணி பார்த்தேன். அது எதுவுமே விஜயோட நம்பர்ஸ்லேருந்து ஃபோனை ஃபோட்டோஸ் கூட கிடையாது. விஜய் கிட்ட இந்த ஃபோட்டோஸும் இல்லை, நானும் பார்த்துருக்கேன். விஜய் கிட்ட என்னென்ன ஃபோட்டோஸ் இருக்குது இல்லைன்னு கூடவா எனக்கு தெரியாது. அது எதுவுமே விஜயோடது கிடையாது மகா, அது எல்லாமே புதுசாக இருக்குது, நானே இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது வேற ஒரு நம்பர்லேருந்து தான் வந்துருந்துச்சுன்னு சொல்ல, நம்பராவது ஞாபகம் இருக்காத்தா அப்படின்னு கேட்குறாங்க.
சரியா ஞாபகம் இல்லை மகா, எனக்கு அதை பார்த்ததும் தலை கிறுகிறுத்து போயிட்டு அதுக்கப்புறம் என்னன்னே எனக்கு எதுவுமே புரியல மகா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் மகா சொல்கிறாங்க, சரிங்க அத்தை, நீங்கள் இதை நினச்சி கவலைப்பட வேணாம். இதுக்கு என்ன தீர்வு? எதனால் அனாமிகா இப்படி பண்ணா? ஒருவேளை அனாமிகாவுக்கு ஏற்கனவே விஜய் பற்றின எல்லா விஷயமும் தெரியுமா? இல்லை விஜய் தெரிஞ்சுதான் காதலிச்சு கல்யாணம் பண்ணலாம், இப்படி எல்லாத்தையும் நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே மகா பார்த்துட்டு சொல்கிறாங்க, நீ என் பையனோட வாழ்க்கையை கெடுக்க வந்த பொண்ணுன்னு நான் நினச்சேன். ஆனால் நீ விஜய்க்கு ஒவ்வொரு இடத்துலையும் என்னையை விட நீ ஒரு அண்ணியாக இல்லாமல் அம்மாவாக இருந்து அவனை நல்லாவே பார்த்துக்கிற. அவனோட வாழ்க்கை இப்போ கூட நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற. ஆனால் நான் தான் இங்கே நான் அவசரப்பட்டு அனாமிகா கழுத்தில் அவனை தாலி கட்ட வச்சுட்டணும்னு எனக்கு தோணுதுன்னு எங்கள் காயத்ரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, எதுவாக இருந்தாலும் நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மகா கண்டுபிடிக்கிற போகிற உண்மையில தான் மிகப்பெரிய மர்மமே இருக்குது. அது என்னென்னா, இங்கே ஸ்வேதா பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்காங்க, அனாமிகா பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரை பற்றின உண்மையும் ஒன்று அப்படின்றது எங்கள் மகாவுக்கு தெரிய வரதான் போகுது. அது என்னன்றதை கேட்டு எங்கள் மகவே அதிர்ச்சியானாலும் அதுக்கான தீர்வும் மகா கிட்ட தான் இருக்குது. கண்டிப்பாக விஜயையும் எங்கள் அனாமிகா கிட்டேருந்து காப்பாற்றுவாங்க. அதே போல் எங்கள் சூர்யாவும் மகாவை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழத்தான் போகிறாங்க.